அனைவருக்கும் மகர சங்கராந்தி தின நமஸ்காரம் தை திருநாள் பொங்கல் தின வாழ்த்துக்கள் எல்லாரும் அவரவர் வழக்கப்படி குடும்பத்தோட ஒன்னா குதூகலமா பொங்கல் வச்சு அந்த சூரிய பகவானுக்கும் இயற்கை அன்னைக்கும் நன்றி செலுத்தி இருப்போம் இப்ப பொங்கல் பண்டிகைக்கு மறுநாள் கொண்டாடப்படுறது கணு பொங்கல் அன்னைக்கு கணுப்பிடி வைக்கிறது வழக்கம் இதே தினத்துலதான் மாட்டு பொங்கலும் கொண்டாடப்படுறது நாம பொங்கல் பானை வைக்கிறதுக்கு மஞ்சள் கொத்து வாங்கிருப்போம் அத பானையை சுத்தி கட்டி பொங்கல் வச்சிருப்போம் அந்த பசு மஞ்சளை மறுநாள் கணுப்பண்டிகை பண்டிகை அன்னைக்கு நம்மளோட வயசுல மூத்த பெண்மணிகள்கிட்ட கொடுத்து

பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் சிறுவயதில் தாலி பெரியவளாகி பிள்ளைகள் பெற்று கொண்டவன் மணமகிழ தையல் நாயகி போல தொங்க தொங்க தாலிகட்டி தொட்டிலும் பிள்ளையுமாக மாமியார் மாமனார் மெச்ச நாத்தியும் மாமியும் போற்ற பிறந்தகத்தோர் பெருமை விளங்க பெற்ற பிள்ளைகள் ஆயுள் ஆயுள்வோங்க உற்றார் உறவினரோடு புத்தாடை புதுமலர் சூடி புதுமா பிள்ளை மருமகளோடு புதுபுது சந்தோஷம் பெருகி ஆள் போல் தழைத்து அருகுபோல் ஏரோடி என்றென்றும் வாழனுமே எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கணுமே என்று சொல்லி வாழ்த்துவார்கள் இந்த பாடலை பாடி நெத்தையிலையும் கண்ணத்திலையும் மஞ்சள் தீர்த்தி விடுறது வழக்கம் அந்த காலத்துல கூட்டு குடும்பங்கள்ல இந்த பாடல கூட பாடி மஞ்சள் பூசி விடுவார்களாம் அந்த பாடலை பார்க்கலாமா மக்களை பெற்று மனையை கட்டி மக்கள் வயிற்றிலே பேரன் பிறந்து பேரன் வயிற்றிலே பிள்ளையை பார்த்து கொட்டில் நிறைய பசுமாடும் பெட்டி நிறைய பூஷணமுமாக தழைய தழைய தாலி கட்டி புருஷனோடு பூவும் பொட்டுமாக நூறாண்டு நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணுவா பாடல் முழுசம் நம்ம பார்த்தோம்னா நேர்மறையான வார்த்தைகள் நிறைஞ்சிருக்கிறது தெரியும் அதற்கேற்ப நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்றது உறுதி அப்புறம் கணுப்பிடி வைக்கணும் கணுப்பிடி வீட்டு தோட்டத்திலேயோ கொல்ல பக்கத்திலேயோ மாடியிலேயோ திறந்த வெளியில சுத்தம் பண்ணிட்டு கோலம் போட்டு வைக்கணும் என்னெல்லாம் வேணும் வாழைப்பழம் கரும்பு துண்டு எலந்த பழம் கற்பூரம் மணி ஹாரத்தி பஞ்சபாத்திரம் அக்ஷத அப்புறம் விளக்கேத்தி வைக்கணும் வாழையலை மஞ்சள் கொத்தேல எல்லாமே வேணும் அப்புறம் வந்து முதல் நாள் வச்சிருந்த சக்கர பொங்கல் வெண்பொங்கல் அப்புறம் சாதத்தை வந்து மூன்று பங்கா பிரிச்சு மஞ்சள் கலந்து மஞ்சள் சாதம் குங்குமம் கலந்து சகப்பு சாதம் வெள்ளை சாதமும் தயிர் சாதமும் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்புறம் வந்து மஞ்சள் இல இருந்தா கோலத்து மேலே மஞ்சள் இல மட்டுமே போட்டு வைக்கலாம் மஞ்சள் இல கம்மியா இருந்தா வாழை இலைய போட்டு அது மேல மஞ்சள் இலைய வச்சு வைக்கலாம் அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்ற ஒத்தப்பட எண்ணிக்கையில ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல கிள்ளி கிள்ளி வைப்போம் அப்ப ஒரு பாட்டு பாடணும் அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாமா கணு கணுபடியும் கனிவாக நானும் வச்சேன் பார்த்து வச்சேன் பரப்பி வச்சேன் பச்சை இலையில் நிரப்பி வச்சேன் மஞ்சள் இலையை விரிச்சு வச்சேன் மகிழ்ச்சி பொங்க பிரிச்சு வச்சேன் காக்கைக்கும் குருவி கல்யாணம்னு சொல்லி வச்சேன் கலர் கலரா சாதம் வச்சேன் கரும்பு துண்டும் கலந்து வச்சேன் வச்சேன் வாழைப்பழம் சேர்த்து வச்சேன் அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமோகமாய் வாழ வச்சேன் இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இன்பமாய் எடுத்து வச்சேன் கூட்டு பொறியியல் கூவி வச்சேன் கூட்டு குடும்பம் கேட்டு வச்சேன் பார்த்து வச்சேன் பர நிரப்பி வச்சேன் தூப தீபம் காட்டி வச்சேன் கற்பூரம் ஏத்தி வச்சேன் காப்பிடியும் கணுப்பிடியும் கனிவாக நாணும் வச்சேன் கடவுளை வணங்கி வச்சேன் எடுத்து காக்காய் கூட்டம் போல எங்கள் குடும்பமும் ஒற்றுமையா இருக்க வச்சேன் பிறந்தாகம் ஓங்கி வளர ஆண்டவனை வணங்குகிறேன் ஆண்டவனை வணங்குகிறேன் வாழ்த்துகிறேன் நானுமே இப்படி பாடி வைப்போம் அந்த பாடல இப்படி கூட பாடலாம் காக்கா பிடி வச்சேன் கண்ணு பிடி வச்சேன் காக்கா கூட்டம் மாதிரி எங்க கூட்டமும் கலையாம இருக்கணும் காக்கா பிடி கண்ணு பிடி காக்கா கூட்டம் போல எங்க கூட்டம் ஒத்துமையா இருக்கணும் காக்கா பிடி வச்சேன் கண்ணு பிடி வச்சேன் காக்கா கூட்டம் பிரிஞ்சாலும் எங்க கூட்டம் பிரியாம இருக்கணும் காக்கா பிடி வச்சேன் கண்ணு பிடி வச்சேன் காக்காய்க்கெல்லாம் கல்யாணமா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டமாம் அப்படின்னு கணு பாடல சொல்லி எல்லோரும் தங்களோட கூட பிறந்த எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு கணுப்பிடி வைக்கணும் நாமளும் நன்னா இருப்போம் நம்மளோட கூட பிறந்தவாளும் நன்னா இருப்பா நம்மளோட பிறந்தாகவும் நன்னா இருக்கும் இந்த பாடல பாடிட்டு அங்க கணுப்பிடி வச்சு நமஸ்காரம் பண்ணனும் அப்புறம் பூ போட்டு நைவேத்தியம் பண்ணி ஹார்த்தி காமிச்சு சூரிய பகவானையும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி நம்மளுடைய சகோதரர்கள் தங்களுக்குள்ள ஒத்துமையோடையும் குடும்பத்துல மகிழ்ச்சியோடையும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும் எல்லாரும் ஒருத்தர்க்கொத்தர் எப்பவும் அன்போட பாசத்தோட இருக்கணும்னு அந்த பகவான்கிட்ட வேண்டிண்டு இந்த கணு பொங்கல் தினத்துல இந்த கணுப்பிடி வச்சு கணு பூஜை செய்யறது வழக்கம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு கன்னி பெண்கள்லாம் சுமங்கலி பெண்கள்டேந்து பொங்கல் பானையில கட்டிருந்த மஞ்சளை வாங்கின் வந்து தினமும் அரைச்சு பூசி குளிச்சா விரைவில் திருமணம் கூடி வரும்ன்றது நம்பிக்கை அப்புறம் குளிச்சுட்டு கலந்த சாதம் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி காக்காய்க்கு அன்னத்தை போட்டுட்டு நாமளும் சாப்பிட்டு மகிழ்வோட இருப்போம் காக்காய் கூட்டம் பிரியவே பிரியாது என்பது திண்ணம் அதனாலதான் முன்னோர்களை அதை நாம பாவிக்கிறோம் அதனாலதான் எங்க காக்கா கூட்டம் மாதிரி நாங்களும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் நம்ம சோ அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள் கணு பொங்கல் தின வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்